வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்லீவ் கட் பண்ணுறது எப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எனக்கு அந்த ஸ்டைல் வரலன்னு. இப்போ பாருங்கள், இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பு வந்து எப்படி கொண்டு வரணுன்றது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. நிறைய பேருக்கு வரலன்று நீங்கள் கேட்டிருக்கீங்க ஃபோனில். அதனால் நான் இதை வந்து தனியாக போட்டிருக்கிறேன். இதை பாருங்கள், உங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சாக சென்டர் மார்க் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி ட்ரை பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது எப்படின்றத நான் இப்போ போட்டு காட்டுறேன். இந்த கட்டிங் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, எங்களுடைய தையல் பயிற்சி பள்ளியில் நேரடி வகுப்பு நடக்குது, ஆன்லைன் வகுப்பு நடக்குது. சேர விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த ஸ்லீவ் கட்டிங் பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நண்பர்களே, கை வெட்டுறதை பாருங்கள். கை உயரம் 8, சுற்றளவு 11, ஆம் ஹோல் 16. இப்போ கை அந்த ஷேப் எப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கீழே ஃபோல்ட்டுக்கு ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கை உயரம் 8, 8ல் ஒரு மார்க்கு, அரை இன்ச்சு தையலுக்கு. இப்போ நம்ம இதை ஒரு கோடு போட்டுருவோம். இப்போது கை சுற்றளவு 11, 11ல் பாதி 5.5. ஆமோல் வந்து பார்த்தீங்கன்னா 16, ஆமோல் 16ல் பாதி 8, 8ல் ஒரு மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு நம்ம குறைச்சிருவோம். 1 இன்ச்சு குறைச்சிட்டோம்னா 7, இந்த 7ல் பாதி வந்து 3.5, அதே 3.5 தான் இங்கே வைக்கணும். இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இப்போது இது ஆமோலுடைய மார்க்கு, கை சுற்றளவு. இது ஆமோலுடைய மார்க்கு, கை சுற்றளவு. இது தைய கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது 7, இது 7ல் பாதி 3.5, இது சென்டரு, இது 3.5. இந்த 3.5 வச்சு தான் அதை கோடு போடணும். இப்போ நம்ம இதை சென்டர் போட்டுக்குவோம்.
இப்போது இந்த கார்னருக்கும் இந்த கார்னருக்கும் ஒரு லைன், இந்த கார்னருக்கும் இந்த கார்னருக்கும் ஒரு லைன் போட்டுருவோம். இப்போ இந்த கை ஷேப்பு நிறைய பேருக்கு எடுக்க தெரியல, அதுக்காக இந்த மெத்தடு இப்போ பார்த்துங்க. இப்போ இந்த சென்டரு, இப்போ இது இந்த சென்டருக்கு இந்த சென்டருக்கு பாருங்கள், இது 4 இன்ச்சு இருக்கு இல்லையா? இந்த 4 இன்ச்சில் சென்டர் பண்ணிங்கன்னா 2 இன்ச்சு. இப்போ இங்கே இதை ஒரு கோடு இப்படி போட்டுங்க. நான் இந்த பென்சிலில் போடுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு இருக்குது, இது சென்டர் 2 இன்ச்சு. இப்போ உங்களுக்கு இந்த ஷேப் வந்து ஈஸியாக வந்துடும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1/4 இன்ச்சு, இந்த இடத்துல வந்து 1/2 இன்ச்சு. இப்போ பாருங்கள், உள் சைடு 1/4 இன்ச்சு, இது 1/2 இன்ச்சு. ஓகே, மேலே வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு. இப்போ நல்லா பார்த்துங்க. இப்போ நம்ம இங்கே இந்த இடத்துல நீங்கள் 3/4 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஷேப்பில் 3/4 இன்ச்சு இந்த சென்டரில் இப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ நம்ம இது பாருங்கள், இந்த 1 இன்ச்சு, இந்த 1 இன்ச்சு, இந்த 3/4 இன்ச்சு, இது 1/2 இன்ச்சு. இதில் வந்து நம்ம இந்த ஷேப்பை வந்து கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஷேப் வந்துடுச்சு. இந்த ஸ்கேல் அப்படியே திருப்புங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல இப்போ இந்த 2 இன்ச்சு இருக்கு இல்லையா, இதில் சென்டர் ஒரு பாயிண்ட்டு தான். இங்கே பாருங்க, இந்த கோட்லேருந்து ஒரு பாயிண்ட் வைக்கணும். இந்த ஒரு பாயிண்ட் வச்சு இந்த கை ஷேப் நம்ம கொண்டு வந்துடலாம். பாருங்க, இந்த சென்டரில் இதை கொண்டு நிறுத்தி கரெக்டாக இதுலேருந்து ஒரு நூல் வெளியே வந்து போட்டிங்கன்னா அந்த பேக் ஷேப் வந்துடும். அடுத்தது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேலேருந்தே பாருங்கள், இந்த மேலேருந்தே ஷேப் வந்து இந்த 1/4 இன்ச்சில் கொண்டு நிறுத்திடுங்க. 1/4 இன்ச்சில் நிறுத்திடுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்கள், 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, அதாவது 3 பாயிண்ட்டு. இந்த 3 பாயிண்டில் இந்த பாருங்கள், இந்த ஸ்கேல் இப்படி போடுறோம் நம்ம, அப்படியே திருப்பி இந்த சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் இந்த 3 பாயிண்டில் வருது பாருங்கள், இந்த 3 பாயிண்டில் கொண்டு நிறுத்திடணும்.
நண்பர்களே, இந்த shape வந்து இந்த மாதிரி shape எடுக்க தெரியாதவங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வரைஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இதை நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக எடுப்பாருங்க, அந்த மார்க்லேயே கரெக்டாக அந்த பேட்டர்னை கட் பண்ணுங்கள், நீட்டாக வரும். இப்போ இதை வந்து ஃப்ரண்ட்டு கவர் தட்டு, இந்த ஃப்ரண்ட்டு கவர் தட்டு வெட்டி காட்டிடுறேன். இப்போ பாருங்கள், இந்த கை வந்து எப்படி நீட்டாக வந்துருவாங்க ஷேப்பு. இந்த ஷேப்பு வராதவங்களுக்கு நான் கொடுத்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஷேப்பு வந்து ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.